திருநாளில் ஸ்ரீ பாலமுருகன் காவடி குழு சார்பாக சிறப்பு நிகழ்ச்சியானது இன்று இன்னும் சிறிது நேரத்திலே இனிதே தொடங்க உள்ளது. இன்று இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்ள வந்த சிங்கையன்புதூர் வள்ளிகும்மி கலைக்குழுவினர், தேவராடிபாளையம் வள்ளிகும்மி கலைக்குழுவினர், லட்சுமி நகர் வள்ளிகும்மி கலைக்குழுவினர், சிங்கராம்பாளையம் வள்ளிகும்மி கலைக்குழுவினர், கடமநாயக்கனூர் வள்ளிகும்மி கலைக்குழுவினர், சொக்கனூர் வள்ளிகும்மி கலைக்குழுவினர், குரும்பபாளையம் வள்ளிகும்மி கலைக்குழுவினர் மற்றும் மில்கேட் வள்ளிகும்மி கலைக்குழுவினர் அனைவரையும் நமது சிக்கலாம்பாளையம் வள்ளிகும்மி கலைக்குழுவினர் ஆகிய அனைத்து கலைக்குழுவை சார்ந்த கலைஞர்களையும் வருக வருக என ஸ்ரீ ராஜகணபதி வள்ளிகும்மி கலைக்குழு சார்பாக ஸ்ரீ பாலமுருகன் காவடி குழுவின் சார்பாகவும் வரவேற்கின்றோம்.
இப்பொழுது ஃபர்ஸ்ட் குழந்தைகள்லாம் ஃபர்ஸ்ட் உள்ள வந்துருங்க. குழந்தைங்க மட்டும் உள்ள வாங்க. வந்து இந்த ஃபர்ஸ்ட் லைன் ரெட் மேட்ல இருந்து லைனா நில்லுங்க. அடுத்தது தாவணி போட்ட குழந்தைய குழந்தைய நின்னதுக்கு அப்புறம் அவங்களுக்கு பின்னாடி தாவணி போட்டவங்க, ஊர் வைஸ் கிடையாது, தாவணி போட்டவங்க எல்லாம் ஒரு ஒரு இடத்துல அசம்பிள் ஆகி நில்லுங்க. சரிங்களா? இப்படி பார்த்து நிக்கணும். ரோட்டை பார்த்து இந்த சைடு இந்த சைடு என்ன பார்த்து நில்லுங்க. பதிமூணு லைன் போடணும். பதிமூணு லைனுக்கு மேல நிக்க கூடாது. கொஞ்சம் ஹைட்டா இருக்கிறவங்க கொஞ்சம் பின்னாடி போய்க்கணும். தாவணி போட்டாங்க ஃபர்ஸ்ட் வெளியே நில்லுங்க, வெளியே நில்லுங்க. ஒரு அஞ்சே நிமிஷம் வெளியே நில்லுங்க சொல்றேன். யாரும் உள்ள வராதீங்க. குழந்தைங்க ஃபர்ஸ்ட் உள்ள வாங்க, சீக்கிரம் உள்ள வாங்க. செருப்பை விட்டுட்டு உள்ள வாங்க. சீக்கிரம் முன்னாடி மேட்டை கனெக்ட் பண்ணி நில்லுங்க. ஓகே, இந்த இப்படி வந்துருங்க, இப்படி பார்த்து நில்லுங்க. இந்த டைரக்ஷன் பார்த்து நீங்க அந்த சைடு போயிருங்க. தாவணி போட்டவங்க எல்லாம் அந்த சைடு போங்க ஃபர்ஸ்ட். எல்லாரும் போயிருங்க. ஹைட் வைஸ் நில்லுங்க பார்க்கலாம். ஹைட் வைஸ் நில்லுங்க. குழந்தைய ஃபர்ஸ்ட் ஹைட் வைஸ் நில்லுங்க. ஹைட்டா இருக்கிறவங்க பின்னாடி போங்க. ஹைட் வைஸ் நில்லுங்க. கிஷோரு நீங்க வந்து அரேஞ்ச் பண்ணுங்க. பசங்க வாங்குறீங்க, அரேஞ்ச் பண்ணுங்க. அந்த வாரத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் அந்த கடைசிக்கு போங்க ஃபர்ஸ்ட். போங்க.
அதே போல இங்க பாப்பா, இங்க இங்க இல்லை, இங்க இல்லை, நீங்க வா. நீ அங்க போடா, நீங்க வா. ஓகே, ஏழு. ஓகே,
அதுதான் ஆடக்கூட அக்கா யூனிஃபார்ம் கடைசியில் செலக்ட் பண்ணுவாங்களா? நான் இப்படி தெரியும் எனக்கு ஒரு மஞ்சாடி தூக்கி கட்டிட்டு வந்தேன்.
டேய் தம்பிடி, டேய் அதை அதை இங்க கொண்டு வந்துரு. லைவ் போட்டிருக்கிறது சரி கொண்டு வந்துரு. இன்னும் நகர்ந்து வா. லைவா போகுதுன்னா என்னம்மா இன்னும் கொஞ்சம் நகர்ந்து வா சாமி. இன்னும் நகர்ந்து அந்த ரெட் மேட் மட்டும் போ. இன்னும் வா. நான் நிக்கிற இடத்துல எனக்கு நேரா பார்த்து நிற்கும். டேய் தங்க, டேய் நான் இன்னும் ஓகே, இன்னும் நகர்ந்து இன்னும் கொஞ்சம் ரொம்ப நகரக்கூடாது, ரொம்ப ஒட்டி போகாதீங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நகர்ந்து வா. நீ பின்னாடி போயிடுற. நீங்க வா, நீங்க வா.
அதே விழுந்துருச்சு. இருங்க இருங்க, பேஸ் இதாகணும்டா,
டேய் அதை லாக் பண்ணு. இரு இரு
இங்கே ஆகணும். இல்லைண்ணா ஈ வடக்காது.
இரு. நான் பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
கப்பு கப்புண்ணா.
விடு விடு. அண்ணன் எங்க அவரு? அண்ணன் எங்க போனாரு? ஏன் அப்படியே பிடிச்சி பூஜை போட்டு எல்லாம் நிக்க. ஓகே, நீ அங்க போய். ஏய், நீ
அட தம்பி, அதை விட்டு இதை பிடிச்சிக்கடா. டேய், அட இதை பிடிச்சிக்கோ, அதை விட்டு அதை விட்டுரு. அது அது
அந்த ரெட் மேட்டுக்கு போங்க. ரெட் மேட்டுக்கு இன்னும் தள்ளி நில்லு. இன்னும் வா. சரி, ஓகே, அப்படியே நில்லு. ரொம்ப ஒட்டி நிற்க கூடாது. ஓகே, இன்னும் கொஞ்சம் தள்ளி. ஓகே ஓகே, இன்னும் கொஞ்சம் தள்ளி வா. அப்படியே நில்லுங்க. டேய், நீங்க ரெண்டு பேரும் அப்படியே பின்னாடி வந்துருங்க. ரெண்டு பேரும் அப்படியே பின்னாடி வந்து நில்லுங்க. உங்க ரெண்டு பேருக்கு பின்னாடி. நீங்க வா. டேய், நீ ஹைட்டா தான் இருக்கிற. டேய், நீங்க வாடா வா. நான் சொல்றது நீ கேளு, நீ சொல்றது நான் கேட்க மாட்டேன், சரியா? தாவணி போட்டவங்க அப்படியே ஹைட் வைஸ் அப்படியே பின்னாடி இந்த லைனுக்காக பின்னாடி அப்படியே வாங்க.
ஒரே லைனா வாங்க.
ஒரே லைனா சீக்கிரம் வாங்க. நில்லுங்க பார்க்கலாம்.
ஓகே, லைனு கரெக்டா நிக்கணும், எச்சா நிக்காதீங்க. ஒன்பது பேர் நிக்கிறீங்க, ஒன்பது பேர் நிக்கிறீங்க. ஒரு ஆள் பின்னாடி போய்க்கோ, நீ பின்னாடி போய்க்கோ, நீங்க வா, ஓடி வா. ஓகே, அங்க வராங்க. கடைசியில் இருக்கிறவங்க இந்த சைடு வாங்க. கடைசியில் இருக்கிறவங்க சும்மா நின்று இருக்கிறவங்க. டேய் பாப்பா, டேய் ஹைட்டா தான் இருக்கு, நீங்க வா, நீங்க போயிருங்க, அங்க வா. நீங்க இப்படி அப்படியே நகருன்னு சொல்றேன், அப்படியே நகரு. டேய் நீங்க நீங்க மூணு பேர் இப்படி வாங்க, இங்க வா, இங்க நில்லு, அப்படியே இப்படி நில்லு. இப்ப கரெக்டா இருக்கா? கரெக்டா இருக்கா? லைனை பார்த்து நில்லுங்கள், ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் நில்லுங்க. ஓகே, ஏ ஏ ஓகே, ஏ அந்த லைனை கரெக்ட் பண்ணுங்கப்பா. ஓகே, ஒரு ஆள் முன்னாடி போ. இரு. சரி சரி தம்பி, நீ அங்கே போ, நடுவு போ, சென்டர் போய்க்கிறியா? சரி, ஒரு லைன் அப்படியே நகருங்க இந்த சைடு, ஒவ்வொரு லைன் நகரு. கரெக்டா இருக்கா ஒவ்வொரு லைனு? ஓகே, நீங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. ஓகே, எப்படி இப்படி நகர்ந்து வாங்க. ஓகே, நீ இப்படி மாறி நில்லு, மாறி நில்லு, நீங்க வா, அங்க மாறி நில்லு. அங்கேப்பா முந்து போ. இப்ப எல்லாரும் வந்து நின்னுக்குங்க, லேடிஸு எல்லாருமே எல்லாம் வாங்க. சிங்கையன் புதூர்ல ஒரு லைன்ல நில்லுங்க, குப்பாண்டவனூர்ல ஒரு பேர் லைன்ல நில்லுங்க. அந்த மாதிரி இது பண்ணி நில்லுங்க, நில்லுங்க, இந்த சைடு வந்து நில்லுங்க. எல்லாருமே நின்னுக்குங்க, நில்லுங்க நில்லுங்க. கொஞ்சம் பின்னாடி எல்லாம் கேப் விட்டு நில்லுங்க. நாங்க மறுபடியும் இப்ப சேஞ்ச் ஓவர் பண்ணுவோம். சீக்கிரம் நில்லுங்க, டைம் இல்ல. எல்லாம் சீக்கிரம் நில்லுங்கள், சீக்கிரம் நில்லுங்க.
அண்ணா, அது கடைசியில தான் போடுவாங்கண்ணா.
லைனை முன்னாடி பார்த்து நில்லுங்க, லைன்ல முன்னாடி பார்த்து நில்லுங்க. அந்த லைனுக்கு வாங்க, இங்க வாங்க, வாங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வர அக்கா.
லேடிஸ் எல்லாங்க ஒரு ஆறு லைனா கன்வெர்ட் ஆகுங்க பார்க்கலாம். இப்படி நிக்கிறத ஆறு லைனா கன்வெர்ட் ஆகுங்க. இந்த லைன் ரெண்டு லைன் இருக்குல்ல, இந்த லைன் அப்படியே பின்னாடி ஆறு லைனா கன்வெர்ட் ஆகுங்க பார்க்கலாம். ஆறு ஆறு லைனா ஆறு ஆறு லைனா கன்வெர்ட் ஆகுங்க. ரெண்டு லைன் மாறுங்க சொல்றேன். ரெண்டு லைன் மாறி அகலமா நில்லுங்க. இது சரி, பாய்ஸ் எல்லாம் ஒரே லைனா நில்லுங்க. ஒரு சைடு ஃபுல்லாவே கவர் பண்ணிக்கோங்க பாய்ஸ். சரி வாங்கடா, சீக்கிரம் வாங்க, வேடிக்கை போட்டுக்கிறீங்க. ஹைட் வைஸ் நில்லுங்க பாய்ஸ். ஹைட் வைஸ் முன்னாடி பின்னாடி ஹைட் வைஸ் நில்லுங்க. சரியா? நீங்க வா சாமி, அங்க நில்லுங்க. டேய் ரெண்டு பேரும் இங்க வா, இங்க வா, இங்க ரெண்டு பேரும் நில்லுங்க. ஓகே, நீங்க வாங்க, அங்க வா, அங்க நில்லு, தனியா நிக்கிறேன். ஓகே.